அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல். பிப்ரவரி 27 இன்றைய தினத்தின் சிறப்பு குறித்த ஒரு பார்வை. இன்று இன்டர்நேஷனல் போலார் பியர் டே, அதாவது பன்னாட்டு துருவ கரடி தினமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருது. என்ன காரணம்னு சொன்னா, துருவ கரடி அம்மாக்கள் மற்றும் குட்டிகள் தங்களோட குட்டிகளை தூங்கும் காலப்பகுதியோட ஒத்து போகிறதுக்காகவும் துருவ கரடியின் பாதுகாப்பு நிலை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இந்த நாள் இந்த சர்வதேச துருவ கரடிகள் தினத்தை போலார் பியர்ஸ் இன்டர்நேஷனல் எனும் நிறுவனம் ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாம இந்த உலக நாட்டு மக்கள் தங்கள் பயன்படுத்தக்கூடிய கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்காகவும் மேலும் அதனுடைய வழிமுறைகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் அதை ஊக்குவிக்கக்கூடிய தினமாக இந்த நாள் விளங்குகிறது. இந்த பூமி மனிதருக்கு மட்டுமானதல்ல, அனைத்து உயிரினங்களுக்குமானது. அன்பை பகிர்வோம், ஆனந்தமாய் வாழ்வோம். இந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நமது யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.